Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் 4ஓட எபிசோட் நம்பர் 53. இன்றைய எபிசோட் பார்த்துட்டீங்கன்னா நேற்று எபிசோட கண்டினியூஷன் மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டீங்கன்னா balaji, சம்யுக்தா, சிவானி இவங்க மூணு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சம்யுக்தா வந்துட்டு தெளிவா சொல்றாங்க, நேற்று வந்து என்னதான் வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுக்கு வந்துட்டு அந்த அர்த்தத்துல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்க ஹர்ட் பண்ணிருந்துச்சுன்னா மன்னிப்புன்னு சும்மா ஃபார்மாலிட்டி மன்னிப்பு ரெண்டு பேருமே கேட்டிருந்தா கூட இன்னைக்கு வந்து சம்யுக்தா தெளிவா சொல்றாங்க, ஒருத்தங்க பிஹேவியர் சரியில்லைன்னா அது வளர்ப்பாக தான் இருக்கும், அது வளர்ப்பா இருக்கலாம், அது வளர்ப்பை பத்தி சொல்லும் போது அவங்க அம்மா அப்பாவை பத்தி எப்படி மீன் ஆகும்னு சொல்றாங்க. ஒருத்தங்களை பார்த்து நம்ம வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னோம்னா அது வந்துட்டு அவங்க அம்மா அப்பாவை சொல்லாம தெருவுல போற நாயை சொல்றதாவா அர்த்தம். அந்த கேப்டன்சி டாஸ்க்ல சம்யுக்தா வின் பண்ணும்போது அதுக்கு எதிராக அதிகமா குரல் கொடுத்தது வந்துட்டு ஆரி பிரதர் தான். ஸோ கேப்டன்சி டாஸ்க்ல பார்த்து நிறைய பேருக்கு போறாம அங்க அதிகமா கோவப்பட்டது ஆரி பிரதர் தான். அப்ப நீங்க யாரை மீன் பண்றாங்க? இப்ப வளர்ப்பா இருக்கலாம் வளர்ப்பா இருக்கலாம்னு சொன்னா பிஹேவியர் மோசமா இருந்தா அது வளர்ப்பு தான் அப்படின்னு சொல்லும் போது வளர்ப்பு சரியில்லைன்னு தான் அர்த்தம். அந்த இடத்துல யாரை சொல்றீங்க? அவங்க அம்மா அப்பாவை தானே சொல்றீங்க. ஒருத்தங்க அம்மா அப்பாவை பத்தி பேசினா கோவம் வராம என்ன வரும்? அம்மா அப்பாவை கேவலப்படுத்தி முன்னேறதுக்கு ஆரி பிரதர் என்ன balajiயா? இதுல வேற balaji வந்துட்டு நேற்று ஆரியும் சம்யுக்தாவும் சண்டை போட முடிச்சுட்டு இடையில போய் பேசுனதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. balaji வந்துட்டு ஃபைட்டை டிசால்வ் பண்றதுக்கு வந்தாங்களாம். அப்ப balaji வந்து பண்ணா டிசால்வ், ஆரி பிரதர் பண்ணா ப்ரொவோகேஷனா? அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அந்த கால் சென்டர் டாஸ்க் தான் நடந்துச்சு. நம்ம வீடியோ பிக் பாஸ் பார்த்துட்டாங்களோ என்னமோ தெரியாது, நம்ம சொன்ன ரூல்ஸை பிக் பாஸ் வந்துட்டு இந்த கேம்ல ஆட் பண்ணிட்டாங்க. அதாவது என்னன்னா, ஒரு டாபிக் போயிட்டு இருக்கும்போது திசை திருப்பக்கூடாது, அந்த கஸ்டமருக்கு வந்துட்டு காலர் வந்துட்டு மறு கேள்வி கேட்கக்கூடாது, அமைதியா இருக்கக்கூடாது, ரெக்வஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான ரூல்ஸ் போட்டுட்டாங்க. ஸோ இனிமே வந்துட்டு யாருமே வந்துட்டு அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா ஸ்டாஃபா இருக்கிறவங்க வந்துட்டு மறு கேள்வியோ திசை திருப்புறதோ சிரிச்சு சமாளிக்கிறது, அமைதியா இருந்து சமாளிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியே தீரணுங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோம்சேகர் வந்துட்டு கேப்ரியலாக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி கேட்க வேண்டிய கேள்விகளை விட்டுட்டு தேவையே இல்லாம நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, உங்க நாயை நீங்க மிஸ் பண்றீங்களா அப்படின்னு கொஞ்சம் நாயை பத்தி கேட்டது கொஞ்சம் எமோஷனலா அட்டாக் பண்ற மாதிரி தெரிஞ்சுது. பட் என்னதான் அது எமோஷனலா அட்டாக் பண்ற மாதிரி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் சேஃப் கேம் விளையாண்ட மாதிரி தான் இருந்துச்சு. எண்ட் ஆஃப் the day Somasekar வந்துட்டு வேணும்னே சரி போனை வச்சிருங்கன்னு சொல்லவும் கேப்ரியலா வந்துட்டு ஹோப் you win அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா போனை வச்சுட்டாங்க. வச்சது கூட ஒரு மறந்து வச்சுட்டாங்கன்னு நம்ம யோசிக்கும் போச்சுல பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கேட்கறாங்க. கேட்கும்போது அவங்க தெளிவா சொல்றாங்க, நான் வேணும்னு தான் போன் வச்சேன், எனக்கு யாரை நாமினேட் பண்ணணும்னு தோணலையோ அவங்கள வந்து நான் வின் பண்றதுக்கு விட்டுருவேன். ஸோ எனக்கு வந்துட்டு சோமசேகர் நாமினேட் பண்ணணும்னு தோணல, அதனால நான் அவங்கள வின் பண்ண விட்டுட்டேன்னு சொல்றாங்க. அது கேபி சைட்ல கேபி நியாயம் இருக்கலாம், சோமசேகர் சைட்ல சோமசேகர் நியாயம் இருக்கலாம். ஆனா balaji சொல்ற மாதிரி அந்த லவ் பெட்டுக்கான ஒரு குரூப்பிசம் தான் இதுங்கிறது வந்துட்டு ஹென்ஸ் ப்ரூவ்ட் அப்படிதான் சொல்ல முடியுது. ஏன்னா இதே இது மத்தவங்க வந்தா பண்ணுவேன், என் குரூப்ல இருந்து ஒருத்தவங்க வந்தா பண்ண மாட்டேன்னு சொல்றது வந்துட்டு எப்படி அது நியாயம்னு தெரியல. மேபி இது கேப்ரியலா வந்துட்டு எனக்கு சோமசேகரை பிடிச்சிருக்கு, சோமசேகர் நாமினேட் ஆகிறது எனக்கு பிடிக்கலங்கிறதுக்காண்டி தன்னோட வாய்ப்பையே விட்டு கொடுக்குற மாதிரி தோணுது. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ஷோல எல்லாருமே தனித்தனியா ஜெயிக்கணும். நம்ம கேபி ஒருத்தங்க ஜெயிக்கணும், நம்ம ஓட்டு போட்டோம்னா அவங்க சோமசேகர் ஜெயிக்கணும்னு சொன்னா நம்ம கேபியை கூட வெளியே கொண்டு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்தே சோமசேகரை வின் பண்ண வைக்கலாமே. எதுக்கு வந்து நம்ம கேபிக்கு ஓட்டு போட்டு கேபி வந்துட்டு அந்த ஓட்டை சோமசேகருக்கு கொடுத்து எதுக்கு தேவையில்லாத வேலை? அது போக balaji சொல்லிட்டே இருந்தாங்க, அந்த லவ் பெட்ஸ் குரூப் வேல் பிரதர்ஸ் குரூப் அப்படி இப்படின்னு சொன்னது எல்லாமே ஹென்ஸ் ப்ரூவ்ட். ஆனா இதை பத்தி சனம்டையும் அனிதாட்டையும் balaji பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த லவ் பெட்ல இருக்கிறவங்க அவங்களே என்னைக்காவது நாமினேட் பண்ணிருக்காங்களான்னு கேக்குறாங்க. நான் balajiயை பத்தி கேட்கிறேன். நீங்க வந்துட்டு நீங்க ஒரு கேங் இருக்கீங்கல்ல, சம்யுக்தா, சிவானி, balaji, aajeedh, நீங்க எல்லாரும் என்னைக்காவது உங்களை உங்களே நாமினேட் பண்ணிருக்கீங்களா? balaji வந்துட்டு என்னைக்காவது சம்யுக்தாவை நாமினேட் பண்ணிருக்காங்களா? balaji வந்துட்டு என்னைக்காவது சிவானியை நாமினேட் பண்ணிருக்காங்களா? அல்லது சிவானியும் சம்யுக்தாவும் balaji நாமினேட் பண்ணிருக்காங்களா? இல்ல இல்ல. அதே மாதிரி நீங்க எப்படி ஒரு குரூப்பிசம் பண்றீங்களோ அதே மாதிரி அர்ச்சனா, Rio, நிஷா அவங்க எல்லாரும் ஒரு குரூப்பிசம் பண்றாங்க. balaji பண்றது தப்புனா அதுவும் தப்பு தான், அவங்க பண்றது தப்புனா இதுவும் தப்பு தான். அதை தான் sanam தெளிவா balaji சொன்னாங்க. நீங்க சம்யுக்தாக்கு ஹெல்ப் பண்ணது ரைட்டுனா இன்னைக்கு கேபி சோம்சேகருக்கு ஹெல்ப் பண்ணதும் ரைட்டு, நீங்க சம்யுக்தாக்கு ஹெல்ப் பண்ணது தப்புன்னா இன்னைக்கு கேபி சோம்சேகருக்கு பண்ணதும் தப்பு. மொத்தத்துல இந்த ரெண்டு குரூப்பிசமே தப்பு. தனியா இருக்கிற ஆரி பிரதர், sanam, அனிதா இவங்க தான் வின் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் நம்ம கொடுக்கணும். ஏன்னா இவங்க தான் தனிச்சு விளையாடுறாங்க. பிக் பாஸ் வந்துட்டு ஒரு குரூப்பா போய் ஜெயிக்கிற ஒரு கேம் கிடையாது. அதுக்கப்புறம் இன்றைய கேம்ல ஆல் ஆஃப் சடன் balaji வந்துட்டு சிவானி கூட சண்டை போடுறது நம்ம பார்க்க முடிஞ்சது. எதுக்காக இருக்கும் நான் கெஸ் பண்றேன்னா, ஏன்னா நம்ம அதிகமான சீன்ஸ் நம்மளுக்கு காட்டப்படல அந்த சண்டையை பத்தி. balaji வந்துட்டு இன்னைக்கு காலையில முழிச்சதுல இருந்து சிவானி கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணல. அதை வந்துட்டு balaji சொல்றாங்க, ரொம்ப ஆக்குபைடா இருந்தாலும் அவங்க கூட பேச முடியலன்னு சொன்னாங்க. உடனே சிவானி என்னமோ நான் என்னமோ நீங்க ஆக்குபைடா இருந்ததுக்கு நான் கோவப்பட்ட மாதிரி சொல்றீங்க, நீங்க ஆக்குபைடா இருந்தா இருந்துக்கோங்க, நீங்க வந்துட்டு எனக்கு ஒழுங்கான குட் வைப்ஸ் கொடுக்கல, அதனால நான் வந்துட்டு நான் உங்கள்ட்ட பேசல அப்படிங்கிற மாதிரி உங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு நான் நாளைக்கு மார்னிங்ல இருந்து நினைச்சிட்டு இருந்தேன், அதனாலதான் பேசணுங்கிற மாதிரி balaji சிவானிக்கும் இடையில ஒரு ஈகோ கிளாஷ் வர ஆரம்பிச்சிச்சு. மேபி அப்படி வந்தாதான் சிவானியோட தனித்தன்மை தெரியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா சிவானியை வந்துட்டு வெறுக்கிறதுக்கும் காரணம் இல்லை, விரும்புறதுக்கும் காரணம் இல்லை, சும்மா ஓரத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மிச்சராவது முந்தி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்ப மிச்சரும் இல்லை. ஸோ தனியாவே உட்காந்து காரியத்தை சாதிச்சுட்டு இருக்காங்க. அதனால சிவானி யாருன்னு தெரியறதுக்காகவாது இந்த balaji விட்டு பிரிஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கால் சென்டர் டாஸ்க்ல ரம்யா வந்து ஜித்தன் ரமேஷ்க்கு கால் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஜித்தன் ரமேஷ்க்கு கால் பண்ணதே ஒரு குட் ஸ்ட்ராட்டஜி. என்னன்னா ஜித்தன் ரமேஷ் வந்துட்டு ரொம்ப குறைவா தான் பேசக்கூடியவங்க. அதனால அந்த கால்ல வந்துட்டு அவங்க மேனிபுலேட் பண்ணி ஏதாவது நம்ம திரும்ப திரும்ப கேள்வி கேட்டா அவங்க இரிட்டேட் ஆகி போனை வச்சிருவாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜில பண்ணாங்க. பண்ணுனதுமே அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, பிக் பாஸ் வந்துட்டு நாமினேஷன் ஆனவங்களை சொல்லும் போது ஹவுஸ்மேட் சொன்ன வாக்கியங்கள்னு சொல்ற வாக்கியங்களை வந்து ஞாபகம் இருக்கிறத சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஃபுல்லாவே ரம்யா பாண்டியன் வந்துட்டு கொஸ்டினா கேட்டதுனால நிறைய இடத்துல நம்ம மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, அந்த கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்றதுக்கு தயங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி தொடர்ந்து ரம்யா பாண்டியன் கொஸ்டின் கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தாங்க. ஒரு குட் ஸ்ட்ராட்டஜியா இருந்துச்சு. அதுக்கு வந்துட்டு ஜித்தன் ரமேஷ் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அது வந்து என்னதான் சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொன்ன உடனே அதை வச்சே கொஸ்டினை மூவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க அர்ச்சனாவை எதுக்கு நாமினேட் பண்ணுவீங்க, ரியோவை எதுக்கு நாமினேட் பண்ணுவீங்க, நிஷாவை எதுக்கு நாமினேட் பண்ணுவீங்கன்ட்டு அகைன் அண்ட் அகைன் ரெண்டு ரீசன் சொன்னா நாலு ரீசன் சொல்லுங்க, அகைன் ரெண்டு ரீசன் சொல்லுங்கன்னு கேட்டுட்டே இருந்தாங்க. நல்லா தான் கேம் போயிட்டு இருந்துச்சு. ரம்யா பாண்டியன் வந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஜித்தன் ரமேஷ் சொன்ன காமெடிக்கெல்லாம் சிரிச்சிட்டு இருந்ததுனால உங்களை எப்படிங்க போனை வைக்கிறதுனே எனக்கு தெரியலங்க, நீங்களே போனை வச்சிருங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணி வைக்க வச்சதுனால பிக் பாஸே வந்துட்டு அவங்கள நாமினேட் பண்ணிட்டாங்க. ஆனா இது தெரியாத ரம்யா பாண்டியன் நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சு ஜித்தன் ரமேஷ்க்கு 5 ஸ்டார் கொடுத்துட்டாங்க. 5 ஸ்டார் கொடுத்த உடனே ஃபர்ஸ்ட்லாம் ரம்யா பாண்டியன் கேட்ட கொஸ்டினை பார்த்து கடுப்பான Rio, அர்ச்சனா எல்லாருமே அவங்க 5 ஸ்டார் கொடுத்த உடனே கைத்தட்டி இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ஜித்தன் ரமேஷ் ஜெயிச்சுட்டு வெளியே வரும்போது Rio வந்துட்டு ஜித்தன் ரமேஷ் சொல்ல குரங்கு மாதிரி தொத்திக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா கொண்டாடினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த குரூப்பிசம் இருக்குதான் அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு சீல் வச்சு குத்துன மாதிரி ஒரு முத்திரை கொடுத்த மாதிரி தான் அவங்க வந்துட்டு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதைத்தான் சனமும் அனிதாவும் அடிக்கடி வெளியே இருந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா நாங்க குரூப்ல குரூப்ல இவங்க ஆர்கியூ பண்றதுலயே அவங்க குரூப் தான் இருக்கு அப்படிங்கிறது நிரூபணமாகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னைக்கு பாத்துட்டீங்கன்னா ஆரி பிரதர் வந்துட்டு பல இடங்கள்ல தாம் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை வந்துட்டு ரியோட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அனிதாட்ட சொல்லி சனம்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணதுல I think Rio வந்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரிஞ்சுது. அதே மாதிரி அனிதாட்டையும் சனம்ட்டையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது balaji இடையில வந்தாங்க. ஸோ அவங்க இடையில வந்ததுக்காண்டி கர்டசிக்காண்டி சனமும் இடையில சேர்க்க சொன்னாங்க. சேர்க்க சொல்லும் போதுல balaji சொன்ன விஷயத்தையே ஆரி பிரதர் வந்துட்டு அவங்க பாடி லாங்குவேஜ்ல சொல்லும் போது balaji நான் அப்படி சொல்லலன்னு சொல்றாங்க. அதாவது இங்க யாரெல்லாம் ஹீரோ ஹீரோயின் ஆகணுமோ என்கிட்ட வந்து சண்டை போடுங்க, நீங்க ஹீரோ ஹீரோயின் ஆயிடலாம்னு balaji நேத்து சொன்னாங்க. சொன்னதை இன்னைக்கு வந்துட்டு அப்படி நான் சொல்லல, அவர் வந்துட்டு இப்படி சொல்றாரு, நான் இப்படி சொல்றேன், இல்ல மேல சொடக்கு போடுறதுக்கும் கீழே சொடக்கு போடுறதுக்கும் என்ன வித்தியாசம்? அதை தான் அனிதா கரெக்டா கேட்டாங்க. நீ பண்ற மாதிரியே அவங்க பண்ணி காட்ட முடியுமா, அவங்க அவங்க பாடி லாங்குவேஜ் தான் பண்ணணும்னு சொன்ன உடனே balaji தப்ப சொன்னா அந்த நியாயம் பேச போன அனிதா சனம்டையே balaji வந்துட்டு கோவப்பட்டு போறாங்க. மொத்தத்துல balaji தப்ப நம்ம சொல்லிட்டோம்னா balajiக்கு உங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி balaji பண்றது எல்லாமே ரைட்டு. அதான் ஆரி பிரதர் வந்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்லிட்டு போறாங்க. balaji தான் ரைட்டு, balaji தான் நல்ல வேணாம், ரொம்ப கெட்ட வேணாம், பொய்க்காரன் அப்படி இப்படின்னு சொன்னது sanam கொஞ்சம் கூட அர்த்தம். ஒருத்தங்க கோவத்துல இருக்காங்க, அவங்க எரிச்சல் இருக்கும்போது நம்ம இன்னும் எரிச்சல் விட்டுற மாதிரி பேசுறோம்னு இல்லாம sanam வந்துட்டு புழு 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 அப்ப என்னைய பயாஸ்ன்னு சொல்றீங்களா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா இது பண்றீங்க, நியாயத்தை தான் சொல்வேன் அப்படி இப்படின்ட்டு அவங்க கேரக்டர் இந்த இடத்துல புரிய வைக்கிறதுக்கு மக்கள்கிட்ட வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்றதுக்கே ட்ரை பண்றாங்களே தவிர ஆரி பிரதர் வந்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. அது அனிதா சொல்றாங்க, ஆரி வந்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்றாங்கப்பா விடுப்பா விடுப்பான்னா திரும்ப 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 சொன்னதையே சொல்லி அங்க ஆரி வெர்சஸ் balajiயா இருந்த ஃபைட் வந்துட்டு ஆரி வெர்சஸ் சனமா மாறிட்டு. அப்பவும் ஆரி பிரதர் வந்துட்டு ஆளை விட்டுற கமல் சார்ட்டே நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வெளியே அமைதியை கை கொண்டு போயிட்டாங்க. உண்மையாவே ஆரி பிரதரோட மெச்சூரிட்டியும் அந்த ஒரு பொறுமையையும் பார்க்கும்போது ஒரு பெரிய மரியாதை வருது அந்த மனுஷன் மேல. ஏன்னா இவ்வளோ டென்ஷன்ல இவ்வளோ வந்துட்டு படபடப்பை உருவாக்குற ஒரு இடத்துல வந்துட்டு இவ்வளோ பொறுமையா ஒரு மனுஷனால இருக்க முடியுமானா மிகப்பெரிய ஆச்சரியம் தான். எப்படி சம்யுக்தா வந்துட்டு ஆரி பிரதரோட வளர்ப்பை கொஸ்டின் பண்ணிட்டே இருக்காங்களோ நானும் அதே கொஸ்டின் தான் வைக்கிறேன். ஆரி பிரதர் வளர்ப்பை பார்த்து நம்மள வந்து மெய் சிலிர்க்குது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல வளர்ப்பா இருக்குது. அதனாலதான் ஆரி பிரதரால இவ்வளவு பொறுமையா இருக்க முடியுது. அது போக நேற்று நடந்த ஆரி பிரதருக்கும் சம்யுக்தா நடந்த சண்டையில balaji எதுக்கு வந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம் டிசால்வ் பண்ணி கேமரால சம்யுக்தா தவறா தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் அப்படி வராங்களாம். அப்போ சம்யுக்தா கேமரால தெரியக்கூடாதுன்னு உனக்கு இவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா அப்ப அதுக்கு பேர் குரூப்பிசம் இல்லாம என்ன இசம்? அப்ப நீ இடையில வந்து பேசினா டிசால்வ், ஆரி பிரதர் இடையில வந்து பேசினா ப்ரோவோக்கு. உனக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம். balaji இடையில வந்து ஒரு வார்த்தை பேசினா அது டிசால்வ் பண்ற இன்டென்ஷன்ல வந்தாங்களாம். அப்ப ஆரி பிரதர் இடையில வந்து பேசுறது என்ன இன்டென்ஷன்ல வந்தாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? கை நீட்டியே பேசக்கூடாது. இப்ப நாங்களாம் ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்றோம், அல்லது ஏதாவது ஒரு யூடியூப்ல ஏதாவது வீடியோ பண்றோம், நம்ம இயல்பா டீச்சிங் பண்றோம், ஏதாவது ஒண்ணு பேசும் போச்சுல கை பேசுறது ஒவ்வொருத்தங்க பாடி லாங்குவேஜ். அது மாதிரி நீ பாடி லாங்குவேஜ்ல அப்படி ஏன்னு பண்றதெல்லாம் ஓகே. மத்தவங்க வந்து கை நீட்டி பேசுறது மட்டும் கை நீட்டி பேசாத, இறக்கு வாய்ஸ் இறக்கு. உங்களுக்கு வந்தா அது வந்துட்டு உங்க பாடி லாங்குவேஜ், உங்க ஆட்டிடியூட். மத்தவங்களுக்கு வந்தா மட்டும் அது வந்துட்டு மிகப்பெரிய தவறா? மக்களே, நாளுக்கு நாள் வந்துட்டு பிக் பாஸ் இல்ல வந்துட்டு ரொம்ப தரம் குறைஞ்சு போயிட்டு இருக்கு. தகுதியான ஆளுக்கு உங்களோட பொன்னான வாக்குகளை செலுத்துங்க. இந்த வீடியோ சம்பந்தமா அது ஃபீட்பேக் கொடுக்கணும், என்கிட்ட பர்சனலாக நீங்க பேசணும்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன். நீங்க இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணி எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.